அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் தற்போது தா காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஏற்கனவே தித்வா புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். கடந்த இரண்டு நாட்களாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைந்ததன் காரணமாக குறைவான மாவட்டங்களுக்கு மட்டும் கன முதல் மிதமான மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி, அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இன்றைய நாட்கள் தற்போது நிலவரப்படி வட தமிழகத்தில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலு குறைந்ததாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் தமிழகத்தில் குறைவான மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் தற்போது தமிழகத்தில் குறைவான மாவட்டங்களுக்கு அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வட தமிழகம், புதுச்சேரி கடலோர பகுதி மற்றும் அதனையொட்டிய பகுதியில் நேற்று முன்தினம் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மெதுவாக மேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக பகுதியில் வலுவிழக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் இந்த மாவட்டங்களுக்கும் குறைவான பகுதிகளுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழையே தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழையே தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தலைநகர் சென்னை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மின்னலையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஒன்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு அடுத்த இரண்டு நாட்களுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதங்கள்ல ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாகவும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.